சிந்திபாத் வளர்த்த வல்லூரின் கதை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சிந்திபாத் என்ற பேரரசர் இருந்தார். அவர் வேட்டையாடுவதில் அதீத ஆர்வம் கொண்டிருந்தார். அதுபோல அவர் குதிரைகளை ஓட்டுவதிலும் வல்லவர். மேலும் அந்த சிந்திபாத் பல பறவைகளை வளர்த்து வந்தார். அதில் ஒரு வல்லூரையும் வளர்த்து வந்தார். அந்த வல்லூரை வேட்டைக்குச் செல்லும் சமயத்தில் எப்போதும் உடன் அழைத்துச் செல்வார். மேலும் அந்த வல்லூரின் கழுத்தில் ஒரு தங்கக் கிண்ணத்தையும் கட்டித் தொங்கவிட்டிருப்பார். அதில் அந்த வல்லூருக்கு தேவையானவற்றை போட்டு வைத்திருப்பார். தேவைப்படும் போது அந்த வல்லூறு அதில் உள்ள தானியங்கள் போன்றவற்றை எடுத்துக் கொள்ளும். அத்துடன் அதில் ஒரு பக்கத்தில் இருக்க இருக்கும் நீரை கொண்டு தனது தாகத்தையும் தீர்த்து கொள்ளும். மேலும் மன்னர் எங்கு சென்றாலும் அவரை அந்த வல்லூறு நிழல் போல தொடரும். நன்றியுள்ள அப்பறவை மன்னரையே எப்போதும் சுற்றி சுற்றி வரும். அப்படி இருக்கும் சமயத்தில்தான் ஒரு நாள் சிந்திபாத் வேட்டையாடுவதற்காக தனது பெரும் படைகள் பின்தொடர வனத்திற்குச் சென்றார். ஒரு பெரிய காட்டாற்றின் கரையை அடைந்த மன்னர் அதனை அடுத்து உள்ள ஒரு சமவெளியில் வலையை விரிக்கச் செய்தார். அதன்படியே மன்னரின் காவலர்கள் அவ்விடத்தில் வலையை நன்றாக விரித்து கட்டினார்கள். அத்துடன் வன விலங்குகள் எதுவும் அந்த பொறியை அறியாதபடி வலையை நன்கு மறைத்தனர். எனினும் அப்பகுதிக்கு வந்த மான் ஒன்று அந்த வலையில் சிக்கிய பிறகும் கூட அதில் மாட்டாமல் சாதுரியமாக துள்ளி குதித்து தப்பியது. அதனைக் கண்ட அரசர் தனது சேவகர்கள் சரியாக வலையை விரிக்கவில்லை என்று ஆத்திரம் கொண்டு அவர்களிடம் கத்தினார். உடனே சேவகர்கள் பின்னாலேயே துரத்திச் சென்று அந்த மானை பிடிக்கச் சென்றனர். அப்போது அவர்களுடன் மன்னரும் தனது குதிரையில் அந்த மானை துரத்தி கொண்டு சென்றார். சேவகர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் கூட அந்த மான் அவர்கள் கைகளில் வைத்திருந்த வலையில் அகப்படாமல் போனது. இவ்வளவுக்கும் மன்னரால் கூட அந்த மானை அது அருகில் வந்த சமயத்தில் கூட பிடிக்க முடியாமல் போனது. அப்போது மன்னருடன் சென்றிருந்த அவர் வளர்த்த வல்லூறு மானை எப்படியாவது மன்னரிடம் பிடித்து தர வேண்டும் என்று சித்தம் கொண்டது. மறுபுறம் அந்த மான் துள்ளி குதித்து ஒரு மலை அடிவாரத்தை அடைந்தது. அங்கு நின்று சற்று நேரம் இளைப்பாறியது. மன்னருடன் சென்ற வல்லூறு இதுதான் சமயம் என்று பறந்து சென்று மானின் கண்களில் தன்னுடைய கால் நகங்களை செலுத்தி பார்வை இல்லாமல் செய்தது. அதற்கு பிறகு அந்த மானால் ஓட முடியவில்லை. உடனே மன்னர் அவ்விடத்திற்கு சென்று மிகச் சுலபமாக அந்த மானை வேட்டையாடினார். அந்த சமயம் உச்சி வேளை நெருங்கிக் கொண்டிருந்தது. தண்ணீர் தாகத்தால் மன்னர் தவித்துப் போனார். எங்கு தேடியும் தண்ணீரும் கிடைக்கவில்லை. அந்த சமயத்தில் ஒரு மரத்தின் அடியில் வந்து நின்றார். அந்த மரத்தில் இருந்து பால் போன்ற வெள்ளை திரவம் வெளிப்பட்டு கொட்டிக் கொண்டிருப்பதை பார்த்து அதனை பருகி தனது தாகம் தீர்க்க வேண்டும் என்று மன்னர் ஆசை கொண்டார். அதன்படியே தன்னை தொடர்ந்து வந்த வல்லூரின் கழுத்தில் இருந்த கிண்ணத்தை எடுத்து மரத்தில் இருந்து வடிந்து கொண்டிருந்த திரவ.
திரவத்தை அதில் நிரப்பி அதனை ஆசையுடன் பருகச் சென்றார் மன்னர் சிந்திபாத். அப்போது திடீரென்று அந்த வல்லூறு தனது கால்களால் அந்த கிண்ணத்தை தட்டிவிட்டது. அதைக் கண்ட மன்னர் மீண்டும் அந்த கிண்ணத்தை மரத்தின் பால் கொண்டு நிரப்பினார். அதனை பருகவும் கையில் எடுத்தார். இந்த முறையும் அந்த வல்லூறு பாய்ந்து சென்று அந்த கிண்ணத்தை தட்டிவிட்டது. இப்படி மூன்று முறை நடந்தது. கோபத்தின் எல்லையை கடந்தார் மன்னர். ஒரு கட்டத்தில் அதீத ஆத்திரம் கொண்ட அரசர், என்னை குடிக்க விடாமல் இந்த மரத்தின் பாலை இப்படி வீணடித்து விட்டாயே, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறிய வண்ணம் அந்த வல்லூரின் இறக்கைகளை வெட்டி வீழ்த்தினார். அப்போது அந்த பறவை அந்த நிலையிலும் கூட மன்னரை தனது அழகால் தேய்த்த வண்ணம் மரத்தை பார்த்தது. இவ்விதம் அந்த வல்லூறு அந்த மரத்தை மீண்டும் மீண்டும் பார்க்கிறதே, எதையோ நமக்கு அது உணர்த்த எண்ணுகிறது போலும் என்று எண்ணியவராய் மரத்தின் மேலே என்ன இருக்கிறது என்று தலையை உயர்த்தி பார்த்தார் சிந்திபாத். அங்கு ஒரு விரியன் பாம்பு கிளைகளில் இருந்தபடி விஷத்துளிகளை அந்த மரத்தின் பாலில் சிந்திக் கொண்டிருப்பதைக் கண்டார். அப்போதுதான் சிந்திபாத்துக்கு எல்லாமே புரிந்தது. அதாவது அந்த விஷத்துளிகளை தான் அருந்திவிடக் கூடாது என்பதை உணர்த்தத்தான் அந்த வல்லூறு அவ்விதம் நடந்து கொண்டது என்பதை அவர் அப்போதுதான் உணர்ந்தார். அதனால் கண்கள் கலங்கி நின்றார். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்னும் பழமொழி தனது விஷயத்தில் நிஜமானதை எண்ணி எண்ணி வருந்தினார். பிறகு தனது குதிரையில் ஏறி வல்லூருடன் முகாமுக்கு வந்து சேர்ந்த மன்னர் மான் இறைச்சியை சமையல் செய்யச் சொல்லிவிட்டு காயமடைந்த வல்லூரை தனது கைகளில் வைத்துக்கொண்டு வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தார். வல்லூறு மூன்று முறை உணர்த்தியும் கூட அதனை உணராமல் அதன் இறக்கைகளை வெட்டி விட்டோமே, அவசரப்பட்டு இந்த செயலை செய்து இப்போது துன்பத்தையும் பாவத்தையும் ஒரு சேர சேர்த்து கொண்டு விட்டோமே என்றெல்லாம் சிந்திபாத் மனவேதனையை அடைந்து கொண்டிருந்த சமயம் அந்த வல்லூறு தனது உடலில் இருந்த ரத்தம் எல்லாம் வடிந்து போன நிலையில் அக்கணமே துடி துடித்து இறந்தது. இதுதான் மன்னர் சிந்திபாத்தின் கதை என்று மன்னர் யூனான் மேற்கண்ட கதையை தனது பொறாமை கொண்ட அமைச்சனிடம் கூறி முடித்தார். பிறகு மீண்டும் அந்த அமைச்சரிடம் அரசர் யூனான், இதே போலத்தான் தான் வளர்த்த அருமை கிளியை முட்டாள்தனமாக தானே கொன்ற வியாபாரியின் கதையும் உண்டு, அதையும் கேள், அப்போதுதான் நீ இது போன்ற கெட்ட அறிவுரைகளை என்னிடம் கூற மாட்டாய் என்று கூறியபடி அந்த கதையையும் கூறத் தொடங்கினார்.
என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருக்கா? கதை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தா subscribe செய்து பெல் நோட்டிபிகேஷனையும் ஆன் செய்ய மறந்துடாதீங்க.